ஸோ கைஸ் வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ இந்த வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ வழக்கம் போல் வந்து ரவீந்திர துரைசாமி அப்படிங்கிற ஒரு அரசியல் புரோக்கர், அரசியல் விபச்சாரி, வாய் விபச்சாரம் விட்டு பிழைக்கிற நாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உங்கள் மைண்டில் எந்த இந்த கெட்ட வார்த்தைலாம் வருதோ அதை வச்சுலாம் நீங்கள் அவனை வச்சு போட்டுருங்க. ஸோ எல்லாத்துக்குமே அவன் சூட் ஆகும், புரியுதுங்களா? ஸோ வழக்கம் போல் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றி எந்த அளவுக்கு பேசணுமோ அதே போல் தான் பேசியிருக்கான். ஸோ ஒரு டேக்லைன் ஒன்று போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், ஓகேவா? ஸோ நம்ம ரீசெண்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். ஸோ எதற்கான ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு குடும்பத்துக்கான நீதியை கேட்டு நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம், ஓகேவா? ஸோ முப்பத்தி ஒரு பேர் வந்து லாக்அப் டெத்தில் செத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நீதி கேட்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம், ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம நடத்தின ஆர்ப்பாட்டம். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தற்கொலை கட்சி, அதாவது சீமான் கட்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகளை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினானோம், ஓகேவா? ஸோ மாடுகளுக்காக பேச போகிறோம். முதல்ல உன்னை மக்களுக்காக பேசி பேசி கிழிச்சிட்ட மாரி இப்போ மாடுகளுக்காக பேசுகிறானோ. மக்களுக்காக பதினஞ்சு வருஷம் பேசி பேசி கிழிச்சிட்டானுவோம். கிழிச்சதுனால தான் மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தம்பி நீ பேசுனதெல்லாம் போதும்னு சொல்லிட்டு காரி துப்பி டெபாசிட் இல்லாமல் வச்சுருக்கானுவோம். இப்போ வந்து மாடுகளுக்காக பேச போகிறாங்களா, மரங்களுக்காக பேச போகிறாங்களா? ஏன்டா டே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் வந்து இனவாத அரசியல் பேசுகிறீங்க. ஆந்திராக்காரன் வரக்கூடாது, கர்நாடகாக்காரன் வரக்கூடாது, தமிழன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, புரியுதா? எல்லாருமே இங்கே தமிழன் தான், புரியுதா? என்னமோ நீ வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சுக்கிட்டு நீங்கள் தான்டா வந்து கேவலத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னா நான் பிறப்பால் அனைவரும் சமம். பிறப்பால் அனைவரும் சமம்னா என்னது? யாருமே வந்து இனம், பாலினம், மொழி எதையும் வச்சு பிரிக்கக்கூடாது. தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஆடு மாடு மனுஷன் எல்லாமே ஒன்று. அப்படி இருக்கும்போது இவன் வந்து சீமானை ஏற்றி கேள்வி கேட்டோம்னா அவன் வந்து கொல்ட்டிங்கிறது. ஏன்டா டேய், என்ன என்ன மாதிரியான நீங்கள் அரசியலை கொண்டு போயிட்டுருக்கீங்க, என்ன மாதிரியான நீங்கள் அரசியல் என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, புரியுதா? நீங்கள் உங்களுடைய அரசியல் வந்து அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. என்ன அவ்வளோ ஒரு கேவலமான அரசியலை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து என்னென்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அறிவுரை சொல்கிறது பெரிய மசுறு மாரி. டெபாசிட் வாங்குறதுக்கு துப்பு இல்லாத நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு சொம்பு தூக்குறதுக்கு இந்த ரவீந்திர துரைசாமி சொட்டை போல் ஒரு நாய் வந்து உங்கள்கிட்ட மாட்டிக்கிறான். ஒரு ஒரு இதுலேயும் வந்து சேனல்லையும் உட்காந்து சீமான் ஹீரோ, சீமான் ஹீரோனா போய் தொங்கு, உன்னை அவன் தொங்கானான்னு சொன்னான். இல்லை கேட்குறேன், என்ன ஹீரோ? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆள் நிறுத்தி விட்டா பெரிய ஹீரோவா? ஜெயிக்கணும்டா, அப்போ தான்டா ஹீரோ. சும்மா தோற்று விட்டு டெபாசிட் கூட வாங்குறதுக்கு வக்கு இல்லை. என்ன அவன் நாலு பர்சன்டேஜ் ஒரு நூறு ஓட்டில் வந்து இருபத்தஞ்சி ஓட்டு வாங்க வாங்குறது கூட உனக்கு இது த தகுதி இல்லை. இவர் ஹீரோவான், அவருக்கு வந்து இவர் சொம்படிக்கிறாராம். நீ சொம்படிக்கிறான்னு நீ போய் ஓரமாக உட்காந்து சொம்படி. தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா? வந்தியன்னு வச்சுக்கேன், இங்கே நார் நாராக கிழிச்சி எறிஞ்சிடும். எங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்பீங்க. புதுசாக எவனாவது கட்சி தொடங்கிட்டா போகணும், சீமானு கழிய ஆரம்பிச்சிருவான். அவங்க கூட சேர்ந்து இந்த ஜாதி வெறிக்காரன் இவனும் சேர்ந்து கழிய கழிய ஆரம்பிச்சிட்டு இருக்கான் நாய்.